இன்றைக்கி நம்ம vengaya thuvayal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். vengaya chutney அதுக்கு என்ன வேணுன்றதை இப்போ பார்ப்போம். வெங்காயம் வந்து ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடிசு பொடிசாக கட் பண்ணுறதில்ல, வதக்குறது தான் ஓரளவுக்கு பொடிசாக கட் பண்ணால் சரி தான். கொஞ்சம் மல்லி இலை, தக்காளி மூணு தக்காளி, ஒரு நாலு வெள்ளைப்பூ ஒரு நாலு வெள்ளைப்பூடு பல் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு வரமிளகாய், கொஞ்சம் புளி, ஒரு நெல்லிக்காய் அளவு, சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, வரமிளகா காரம் கூட வேண்டுறவங்க வரமிளகா கூட வச்சுக்கலாம். இது இது வந்து அரை அந்த ஒரு ஒன்றரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு. இது கடைசியாக தாளித்து கொட்டுறதுக்கு அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு. இது கொஞ்சம் பெருங்காயம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க பாத்திரத்தில். இந்த கடுகு உளுந்தம்பருப்பு இப்போ ஒன்றரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்து வச்சுக்கோங்க, அதை போடுறேன். இந்த வெள்ளைப்பூடையும் வரமிளகாயும் போட்டுக்கலாம். நல்லா உளுந்தம்பருப்பு செவந்து வர்ற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ உளுந்தம்பருப்புலாம் செவந்து வந்துருச்சு. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போடுறேன். நல்லா நல்லா வெங்காயம் வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இப்போ இந்த புளியை போட்டுடலாம். தக்காளியும் போடுறேன். இது நல்லா வதங்க விட்டுருங்க. தக்காளி கொஞ்சம் நேரத்துக்கு வதங்கணும், ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிடுங்க. சிம்மில் வச்சிங்கன்னா ரொம்ப கிண்ட வேண்டியது, அவ்வளோதான். இப்போது தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மல்லியை போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அடுப்பை அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆறணுன்னு இதை நல்லா அரைச்சிடலாம். இப்போ அடுப்பை அமர்த்திடுவோம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போது ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது காஞ்சிருச்சு. இப்போது கடுகு உளுந்தம்பருப்பு போடுறேன். இப்போது சட்னியில் ஊற்றிடலாம். இப்போ vengaya chutney ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.